சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி அவர் இருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் தான் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க வணக்கம் என் நண்பனே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் இருந்து அதாவது மே மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை பார்க்கற அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி ராகுகேது பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துக்கிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் குரு பயிற்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியா கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான நைன் சிக்ஸ் டூ நைன் எயிட் ஃபைவ் ஃபோர் செவன் சிக்ஸ் ஃபைவ் என்ற எண்ணுக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா

அத குருலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷபராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் தெரியும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்டன் பணக்காரகன் யோக காரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறது ஒரு சில நட்சத்திரங்கள் அதிகப்படியான நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுல முதன்மையாக இருக்கிற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரங்க நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோகங்களையும் நிம்மதியான வாழ்க்கையையும் பிரம்மாண்டமான பண வரவையும் அளிக்கக்கூடிய ஒரு ராட்சச கிரகம் அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசியில வர ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த சதயம் நட்சத்திரங்க முக்கியமா இந்த கும்ப ராசியில இருந்து இந்த சதயம் நட்சத்திரத்துல இருந்து ரீசென்ட் டைம்ல நிறைய பேர் ஃபோன் பண்ணிருக்காங்க அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க அதுல ஒருத்தர் சொன்ன முக்கியமான விஷயம் துன்பம் தூக்கி போட்டு அடிக்குது கஷ்டம் காத்து வாக்குல வருது வாழ்க்கை என்ன வருத்து எடுக்குது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க உண்மையாலுமே சொல்லப்படாக அப்படிதாங்க இருந்துச்சு உங்களுடைய

இந்த முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு இருக்குங்க பலமான வாழ்க்கை வருது பாருங்க வந்தது வரட்டும் வாழ்ந்து பாருங்க நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல அசகாய சூரனான குரு பகவான் உங்களுடைய மனச தெளிய வைப்பாரு உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பாரு புது ரத்தம் ஓடுற மாதிரி நீங்களே சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க எந்த வேலையா இருந்தாலும் சரி டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி கிடைச்சிட்டு போயிட்டே இருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு கிடைக்கும் முதல்ல ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ரெண்டு மணி நேரத்திலேயே முடிக்கிற அளவுக்கு சுறுசுறுப்பா இருப்பீங்க இதன் மூலமா உங்களுடைய லாபம் இருநூத்தி ஐம்பது சதவிகிதம் முன்னேறும் பழைய பாக்கிகள் பைசா வசூலாகும் ஆகும் நீங்க செய்யற தொழில வியாபாரத்துல வேலை செய்யற இடத்துல நீங்க எதை தொட்டாலும் அது சாதகமா நடந்து முடிவீங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்க வேலை செய்யறதுல நல்லா போக்கஸ் பண்ணுவீங்க வேலை தேர்றவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இது வரைக்கும் நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது ஃபெயிலியர் ஆயிருக்கலாம் இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி தான் கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சிறு சிறு சிக்கல்கள்

வாழ்க்கைக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே இந்த சுகபோக காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திர காரகன் குரு பகவான் உங்களுக்கு எல்லாத்தையுமே அட்டகாசமா செஞ்சு கொடுத்துருவாருங்க என்ன குருஜி நான் என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய அளவில் அந்த லக் அந்த அதிர்ஷ்டம்ன்றது இல்லாமயே போயிடுது சரி ஓகே ஏதாவது கிடைச்சா பக்காவா சாதிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா வாய்ப்புகளே வரவே மாட்டேங்குது எவ்வளவு நல்லா வேலை செய்யறேன் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்துக்கு மேலேயும் நான் தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கிறேன் ஆனா என்னால ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமே இல்ல என்ன விட மொக்கைய வேலை செய்யறவங்க எல்லாம் நல்ல ப்ரமோஷனையோ இன்கிரிமெண்டோ தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க ஒரு சில பெண்கள் பிறந்த தான் அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னா கூட புகுந்த வீட்டுல நல்லா இருக்கலாம் நல்லா அமையும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் ஆனா அங்கேயும் அந்த அளவுக்கு இல்ல சரி ஓகே நம்ம கடனோட நான் ஏதாவது தொழில பண்ணியாவது கஷ்டப்பட்டு உழைத்தாவது முன்னேறலாம் ட்ரை பண்ணி இருந்திருக்கேன் ஆனா அந்த வாய்ப்புகள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கரெக்டா வந்ததே இல்ல முக்கியமா போன பத்து வருஷமா எதுவுமே சூப்பரா இல்ல அப்படின்னு சொல்லிருக்கீங்க ஆனா இந்த காலகட்டம் இந்த குரு பகவான் சுக்கர பகவானுடைய வீடான வாசியில இருக்கும் பொழுது ஏகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க வாய்ப்புகள் வந்து உங்க கதவை தட்டோ தட்டு தட்டோ அப்படின்னு சொல்லலாம் கிடைக்கிற வாய்ப்பை பக்கவா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஒரு வருஷத்துல ஏகப்பட்ட பணத்தை சம்பாதிச்சிடலாம் பணத்தை விட நிம்மதி தாங்க முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல அந்த நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க இந்த காலகட்டத்துல பயங்கர இன்டெலிஜென்ட்டா இருப்பீங்க அதன் மூலமா உங்களுக்கு வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க எப்பா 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 பயங்கரமான அதிரடி சரவடியான

இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சே தீரும் வேலை செய்யற இடத்துல ஏன்டா இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தோம் பேசாம வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க நிறைய பேர் சொல்லாம கொள்ளாம நின்னலாமா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இப்போ வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலங்க உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே இந்த வேலையை விட்டு போகலாம் இல்லைன்னா அவங்க உங்களுக்கு புதவியா இருக்கலாம் நீண்ட நாட்களாக போராடிக்கிட்டு இருந்த பதவி உயர்வா இருக்கட்டும் ஊதிய உயர்வா இருக்கட்டும் இப்போ குரு பகவானின் சப்போர்ட்டால ஈஸியா கிடைக்கும் ஈஸியா கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி திசை நடக்குது

சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெற்றி பெருங்குச்சு விடுவீங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பெரிய உதவிகளை செஞ்சு அதன் மூலமா பாராட்டுகளை பெறுவீங்க வருமானம் நல்லா இருக்கும் செலவு அதிகரிக்கும் இருந்தா கூட செலவை விட வருமானம் அதிகமா தாங்க இருக்கும் கூட வேலை செய்யறவங்களால உங்களுடைய சூப்பர்வைசர் டீம் லீடர் நன்மை அடைவீங்க இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இடம் வாங்குவதற்கான சூழல்கள் உருவாகும் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமணம் சீரம் சிரமமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த கம்பெனில இருந்து கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்குங்க புதுசு புதுசு புதுசா நிறைய விஷயத்தை உங்களுடைய தொழில நீங்க புகுத்துவீங்க எப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படிலாம் வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கலாம் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை நீங்க புடிச்சு இழுப்பீங்க அது தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி யாருக்கிட்டயாவது வேலை செய்யறதா இருந்தாலும் சரி அட்டகாசமா அற்புதமா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவான் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு குரு திசை நடக்குது அப்படின்னாக்கா பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா இருக்கோங்க பாதியில் நின்ற பணிகள் எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி ஏதாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஃபுல்ஃபில் ஆகும் மன நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்போ பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பிஎஃப் பணம் இப்ப வரலாம் எப்படி இருந்தாலும் சரிங்க பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் இது வரைக்கும் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் ஒரு இடம் வாங்கிடணும் ஒரு நல்ல கால கார் வாங்குறோம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்காக ஏற்பாடுகளை செய்வீங்க ஒரு நல்ல தொழில் அமيرதா இருக்கட்டும் நல்ல வேலை அமيرதா இருக்கட்டும் ஓவர் டைம் பண்றதா இருக்கட்டும் ஓரளவுக்கு உழைச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு வேகத்தை காட்டுவீங்க இருந்தாலும் சரி டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்பீங்க பயங்கர சுறுசுறுப்பா திருதுறுன்னு இருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் கட்டத்துல ரெண்டு மூணுடி ட்ரை பண்ணிட்டே அட இதெல்லாம் சரிபட்டு வரான்னு தூக்கி போட்டு போயிருப்பீங்க ஆனா இப்போ உங்களுடைய ফুল எஃபோர்ட் போட்டு ட்ரை பண்ணுவீங்க முயற்சி செய்வீங்க அந்த காரியங்கள்ல வெற்றி பெறு

சரி புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தவங்களா இருந்தாலும் சரி சிறப்பான தரமான அதிரடி சரவடியான காலகட்டமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி இருந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே விலகி பாசிட்டிவா நேர்முறையான எண்ணங்களுடன் செயல்படுவீங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனோம் வெளியூருக்கு போனோம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாக்கா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லாரையும் விட சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு முன்னேறுவீங்க எங்கும் எதிலும் நேர்மையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் அப்படின்னு சொல்லலாங்க இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் துலங்கும் பெச்சதெல்லாம் விளங்கும் நீங்க நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் ஏகப்பட்ட கஷ்டங்களால வீணடிச்சிருப்பீங்க அடகு வச்சிருப்பீங்க ஒரு சிலர் வித்து கூட இருப்பீங்க இப்போ நீங்க திரும்பவும் நல்லா சம்பாதிக்கும் அதன் மூலம் அனைத்தையுமே ஒரு சிலர் உறவுகளையும் இழந்திருப்பீங்க அதற்கு இணையான ஒரு உறவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அவர்கள் மூலமா இழந்த நிம்மதிய மீட்டெடுக்க போறீங்க அதற்கு குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு அது திருமணம்

நிறைய சம்பளம் கிடைக்குங்க நான் ஜெயிக்க பிறந்தவன் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு இந்த குரு பகவான் அடிக்கடி ஞாபகப்படுத்துவாரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஜோசியரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கும் தேவைப்பட்ட எங்களையும் நீங்க நேரில் வந்து சந்திக்கலாம் கீழே இருக்கிற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி பிசினஸ் இருந்தாலும் சரி அதாவது குடும்பமா இருந்தாலும் சரி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மிக சிறந்த முன்னேற்றத்துடன் கூடிய சந்தோஷமான நிலை ஏற்படும் நல்லா அன்றாட பூர்த்தி செஞ்சுக்க முடியல இந்த குரு குரு பயிற்சியில வலயத்துல யோகத்துல பொதுவாக வரை மனக்கோட்டை கட்டிய விஷயங்கள் எல்லாமே நிஜ கோட்டையா மாறுங்க பணமா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் இருந்தாலும் சரி சரி காதலா கல்யாணம் குழந்தை உடல் நலம் வீடு கட்டுறது நிலப்புலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்க

இல்லாம இருந்ததால் கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க இதுவரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க வருமானமே வரவு செலவு இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர்தான் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சப்தம

அவதிக்குள்ளா இருக்கிறாங்க நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்றவங்களே சார் நான் இதுக்காக சைக்காட்ரிஸ்ட பார்த்துட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையே ஓட்டவே முடியல என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு கேட்டிருக்கீங்க இந்த குரு இருந்து முதல்ல உங்களுடைய மன குழப்பங்கள் மன அழுத்தம் குறையுங்க உங்களை அவமானப்படுத்திய கஷ்டப்படுத்திய ஏமாற்றிய விரோதிகள் துரோகிகள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க ஜான் ஏர்னா முழம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உங்களுக்கு ஒரு அடி முன்னாடி போனாக்க ஒரு கிலோமீட்டர் பின்னாடி போதுங்க அவங்க அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் வாழ்க்கையில முன்னேறவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி இப்படின்னு கடனை உடனே வாங்கியாவது ஏதாவது ஒரு தொழில ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அதுல லாபம் சுத்தமா பார்க்கவே இல்லைங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கட்ட முடியல முக்கியமா சொல்லணும்னா உறவுகள் கிட்ட ஏகப்பட்ட விரிசல் நட்பு வட்டாரத்திலேயே இருந்தாலும் சரி காதல் விஷயத்திலே இருந்தாலும் சரி கணவன் மனைவி கிட்ட இருந்தாலும் சரி திருமணம் பண்ண இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றேங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க

அப்படின்னு சொல்லி முதல் திருமணமா இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்தரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி தர போறாருங்க முக்கியமா திருமணமாகி பல வருஷங்கள குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து குழுங்கி அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு பகவான் உங்கள் கை மேல அழைக்க கொடுத்துருவாருங்க வாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க குரு பகவான் ஸ்தான பலத்துல இருக்கிறதால செய்யும் தொழில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகிறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்கும் காட வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க வரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துகிறது திருத்துறனு சு வேலைகளை தன் கடமைகளை கதகச்சிதமாக முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரிகளிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தாம் தொழில் செய்கிற இடத்தில் வாடிக்கையாளர்களிடமும் இருக்கிறது உங்களை மேல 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 உயர வைக்குங்க இவற்றின் மூலமாக குரு பகவான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு நிறைய பேர் நாள் தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அது சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க இதன் மூலம் என்பத குருக்காரு சந்திரமுகியாவே நினைச்சா குரு பகவானின் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி அவருடைய சக்திகளை ஈர்த்து கொண்டு அப்படியே குரு மாறிடுவாங்க என்பது சாஸ்திரத்தின் விதி போல இப்போ குரு சொந்த வீடான மீன ராசியில இருக்கிற போக கரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி தரப்போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இருப்ப இருப்பீங்க அப்படின்னா மட்டும்தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைப்பார் அப்படி இல்ல அப்படின்னாக்கா டமால் உங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நமக்கிட்டயே ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் முக்கியமா சொல்றேன்

பழக்கங்களுக்கு அடிமையானவரா உங்களுக்கு திருமணம் குழந்தை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுவதுதான் உங்களுடைய சுயஜாதகம் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனுஷனுடைய வாழ்நாள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த காலகட்டத்தில் நடக்கும் இதெல்லாம் எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லணும் தசா மற்றும் புத்திங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த தசா நடக்குது எந்த புத்தி நடக்குது அந்த பர்டிகுலர் கிரகம் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய சார்ட்ல சப்போர்ட்டா இருக்கா இல்லையா சுக்கிர தசை நடக்குதா இருபது வருஷம் எப்படி இருக்கும்

உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இதுதாங்க ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட இருக்கு இப்போ வெள்ளைக்காரன் அத படிச்சிட்டு த சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே திருவிங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ

அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க அலாதின் படத்தில் ஆலாம் நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன் அந்த பூதம் தாங்க பஞ்சபூதம் இது தாங்க எல்லா மதத்திலுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்